விசிகாவினுடைய தலைவர் thirumavalavan அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்கிறாரு. ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்காக திமுக கூட நாங்க இருக்கிறோம்னு சொல்றீங்களே, உங்களால வந்து ஒரு கவுன்சிலர்னுடைய இது வாங்க முடியுதா? இந்த கருத்து வந்து அண்ணன் seeman அவர்களை சொல்லப்படுதா இருக்குது.
இதை வந்து seeman தான் விமர்சனம் பண்ணாரா, seemanஉடைய பேரை வந்து அண்ணன் thiruma அவர்கள் சொன்னாரான்னு கேட்டா வாயை திறந்து அவர் சொல்லல.
ம்.
ஆனா திமுகவை ஆதரிக்கக்கூடிய பல ஊடகங்கள் திமுகவை சார்ந்தவர்களே seemanஉக்கு வகுப்பெடுத்த thiruma, seemanஐ கிழித்த thiruma அப்படின்னு சொல்லிட்டு தான் டைட்டில் தமிழ்னே போடுறாங்க.
ம்.
இந்த நேரத்துல வந்து நீங்க அண்ணன் seeman அவர்களை விமர்சிக்க வேண்டிய தேவையே கிடையாது. ஏன்னா அண்ணன் seeman அவர்கள் அவங்க நிர்வாகிகள் என்ன சொல்லக்கூடியது என்னன்னா, நீங்க அண்ணன் thiruma விமர்சனம் பண்ணாதீங்க, நீங்க விசிகா விமர்சனம் பண்ணாதீங்க, ஏன்னா அது நம்ம வேலை கிடையாதுன்றதுதான் அவர் சொல்லக்கூடியது.
ம்.
ஆனா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி சார்ந்த பல பேர் அண்ணன் thiruma அவர்களையும் விசிகா விமர்சனம் பண்ண தொடங்கிட்டாங்க. ஏண்டானா அண்ணன் thiruma அவர்கள் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் seeman அவர்களையும் நேரடியா பலவற்றில் விமர்சனம் பண்ண தொடங்கிட்டாரு. அதனால வந்து இவங்களும் விமர்சனம் பண்றாங்க. விசிகாவிற்கு குறைந்தபட்சம் ஒரு இருபத்தைந்து தொகுதியாவது திமுக வந்து கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா நீங்க ஜெயிக்கிறதுக்கு காரணமே அவங்க தான். ஆனா அவங்கள நீங்க அவ்வளவு அவமானப்படுத்துறீங்க, இந்த சீட்டு கொடுக்குற நேரத்துல அவ்வளவு இழிவுபடுத்துறீங்க.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு கட்சியும் ஒரு தலைவரும் உங்ககிட்ட சீட்டுக்காக நீங்க கெஞ்ச வைக்கிறீங்கன்னா அது எவ்வளவு பெரிய அவமானம் அது. அண்ணன் amstrong அவர்கள் நான் பேட்டி எடுக்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை எனக்கு என்ன தெரியுமா?
ம்.
இந்த விசிகா என்ற கட்சியையும் அண்ணன் thiruma அவர்களையும் திமுக இந்த சீட்டு கொடுக்குற நேரத்துல வந்து எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ, எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளவு அவமானங்களை விசிகான்ற கட்சிக்கு திமுக வந்து கொடுக்குது அப்படின்ற.
ம்.